வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வெகுளாமை. குறள் எண் முன்னூற்று மூன்று. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மறத்தல் அப்படின்னா விட்டு விடுதல், அதை மறந்து போதல். எதை மறத்தல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா வெகுளியை, அதாவது தங்களிடமிருந்து பிறக்கக்கூடிய கோபத்தை விட்டுவிட வேண்டும். யார் மாட்டும்னா யாரிடத்தும், வலியவர், நம்மை விட மெலியவர் அப்படின்லாம் பார்க்காம யாரிடத்தும் கோபத்தை வந்து விட்டுவிட வேண்டும். எதற்காக அதை விட்டுவிட வேண்டும், அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. தீய பிறத்தல் அதனான் வரும். தீயன்னா தீமை, பிறத்தல்னா தீயது நமக்கு தோன்றுவது, அதனாலேயே வரும், வருதலால் நாம் கோபத்தை விட்டுவிட வேண்டும்னு ரொம்ப அழகாக சுருக்கமாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து யாரிடத்திலும் நாம் கோபப்படுவதை விட்டுவிட வேண்டும். ஏனெனில் கோபத்தினாலே நமக்கு தீமை வருவது வருகிறது என்பதால் யாரிடமும் கோபப்படாமல் அந்த கோபத்தை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறள் விளக்கம்: கோபத்தால் நமக்கு தீமை நேரும் என்பதால் யாரிடத்திலும் கோபம் கொள்ளாமல் கோபத்தை தவிர்க்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.